செகண்டரி தான், ஃபேமிலியாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், மற்றதெல்லாம் அப்புறம் தான். பட் எனக்கு என்னோட கெரியர் ரொம்ப முக்கியம். என்னதான் மாடர்னாக லைஃப் மாறினாலும் என்னுடைய பாரம்பரியம் மாறக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுடைய ஜாதக இவங்களுடைய ராசி கட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா குரு நீச்சம் அடைகிறார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய சகோதரர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தன்னோட குரு குடும்பம் ரொம்ப முக்கியம்னு நினைப்பாங்க இல்லையா? கௌரவ ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். எங்கேயாவது என்னோட குடும்பத்தை வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது, யாரும் சொல்லிடக்கூடாது, என் அண்ணன் தம்பியா இருந்தா கூட சரி, என்கிட்ட இருக்கு இல்லை நான் கொடுத்து உதவி பண்ணி அவனை ஒரு ஆளாக்கி வரணும் அப்படிலாம் நினைப்பாங்க. இவ்வளோ செய்கிறாங்க இல்லைங்க, அப்புறம் எங்க நீங்கள் நல்லவங்க தானே, ஏன் உங்களை கண்டா எல்லாரும் உங்களை ஒதுக்குறாங்க, ஏன் கரைச்சி கொட்டுறாங்க, என்ன காரணம்? இதுதாங்க காரணம். என்னன்னா எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு கெட்டவங்கன்ற பேர் மட்டுமே நிச்சயம், எதுவுமே கிடைக்காது. நான் எவ்வளோதான் நல்லது செஞ்சு பார்க்குறேங்க, ஆனால் இன்ன வரைக்கும் என் தம்பி இருக்கிறது என்னோட வீட்டில் தான் இருக்கான். நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அவனை படிக்க வச்சிருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு பதிலாக நான் அவனை வளர்த்துருக்கேன், ஆளாக்கியிருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூக்கி போட்டு போயிட்டே இருக்கான். ஸோ அந்த நிலைகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகளை வந்து அனுபவிப்பாங்க. சொல்ல முடியாத வேதனை, மனக்குமுறல் இருக்கும். வெளியில பார்க்க சிரிக்கிறாங்க, உள்ளுக்குள்ள டெய்லி அழுகுறாங்க. அவ்வளோ சொல்ல முடியாத.